Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம T N P S C exam எழுதுறவங்களுக்கான பத்தாம் வகுப்பு தமிழிலிருந்து இயல் ஆறு அகப்பொருள் இலக்கணத்துல பகுதி ரெண்டு பார்க்க போறோம். இப்ப போன வீடியோ பகுதி ஒன்று போட்டிருக்கேன், அதை நீங்க பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா நல்லா புரியும். இப்ப பாருங்க, இப்ப ஐவகை நிலங்கள். ஐவகை நிலங்கள்னா என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மிஸ் இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம்னு நினைக்காதீங்க. இப்ப இது ஒரு சின்ன ஒரு ரிவிஷன் தான் நமக்கு, சரியா? இப்ப குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நான் போன வீடியோல உங்களுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். இந்த ஐந்தும் ஐவகை நிலங்கள்னு இதுல சொல்லியிருக்கேன். இப்ப அதுல வந்து உங்களுக்கு கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன், அன்பின் ஐந்து நிலைகள்னு கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்ப அன்பின் ஐந்து நிலைகள் கேட்டாலும் இதுதான், ஐவகை நிலங்கள் கேட்டாலும் இதுதான். இப்ப குறிஞ்சி வந்து எந்த இடம்? மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும். மிஸ் சுரம்னா என்ன மிஸ் ஃபீவரான்னு கேட்டுறாதீங்க. சுரம்னா மணல், மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு படிச்சீங்க, சரியா? இப்ப இது உங்களுக்கு மறக்காம இருக்கிறதுக்கு ஆர்டரா நான் உங்களுக்கு ஒரு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்க. இப்ப குறிஞ்சினா என்ன? மலைமா. குறிஞ்சினா என்ன? மலை. சும்மா வரைகிற மிஸ் இதெல்லாம் மலையா அப்படின்னு கேட்டுறாதீங்க, உங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்காக தான் நான் அப்படி வரைஞ்சி காட்டுறேன். இது மலை. குறிஞ்சி என்ன? மலை. மலையை தொடர்ந்து நமக்கு என்ன இருக்கும்? மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா? காடு, காடு அப்படி ஞாபகம் வச்சுங்க. மலை, குறிஞ்சி, அடுத்து என்ன இருக்குது? காடு. காடு என்னது? முல்லை. இப்போ காட்டை தொடர்ந்து என்ன இருக்கும்? நமக்கு சமவெளி இருக்கும். சமவெளினா என்ன? வயல்வெளிகள். சமவெளிகள்னா என்ன? வயல்வெளிகள் இருக்கும், சரியா? குறிஞ்சி, முல்லை, மருதம். மருதத்தை தொடர்ந்து நமக்கு என்ன இருக்கும்? கடல் இருக்கும். மருதத்தை தொடர்ந்து என்ன இருக்கும்? கடல் இருக்கும். அப்போ கடல்ங்கிறது என்ன? நெய்தல். அழகா ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. இது என்ன? குறிஞ்சி, இது முல்லை, இது மருதம், இது நெய்தல். அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். பாலை வந்து நீங்க தனியா தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பாலைங்கிறது பாலைவனம், மணலும் மணல் சார்ந்த இடமும். அதனால அதை நீங்க தனியா ஞாபகம், இது ஞாபகம் வந்துட்டாலே நீங்க பாலை அழகா எழுதுறீங்க, சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஒவ்வொரு திணை, இப்ப திணை பார்த்துட்டோம். இப்ப ஒவ்வொரு திணைக்கான பெரும்பொழுது சிறுபொழுது பார்க்க போறோம். மீன்ஸ் பெரும்பொழுதுனா என்ன, சிறுபொழுதுனா என்ன அப்படின்னா, அதனாலதான் நான் உங்களை பகுதி ஒண்ணு பார்த்துட்டு இதுக்கு வாங்கன்னு சொல்றேன், சரியா? இப்ப பாருங்க, பகுதி ஒண்ணுல உங்களுக்கு நான் நல்லா டீப்பா சொல்லியிருக்கேன். பெரும்பொழுதுனா ஆறு கூறுகள்னு சொல்லி, அந்த ஆறு கூறுகளுக்கும் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு ஆண்டை ஆறா பிரிச்சிருக்காங்க. அந்த ஆறு கூறுகளுக்கும் எந்தெந்த மாதங்கள்ங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அடுத்து சிறுபொழுது. சிறுபொழுது வந்து இப்ப பெரும்பொழுது வந்து எப்படி ஒரு ஆண்டை ஆறு கூறா பிரிச்சிருக்காங்களோ அது மாதிரி சிறுபொழுதை வந்து ஒரு நாளா ஆறு கூறா பிரிச்சிருக்காங்க. அதுதான் சிறுபொழுது.
இப்போ இந்த பெரும்பொழுது எந்தெந்த திணைக்கு எந்தெந்த பெரும்பொழுதுகள், எந்தெந்த திணைக்கு எந்தெந்த சிறுபொழுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். பாருமா, இப்ப நிலம் உங்களுக்கு தெரியும், அதனால நான் இப்ப அடுத்த வீடியோ இதுலலாம் சொல்லலை நான். இப்ப குறிஞ்சி, குறிஞ்சிக்கான பெரும்பொழுது, குறிஞ்சினாலே என்னன்னு சொல்லியிருக்கோம்? மலை. குறிஞ்சினாலே என்ன? மலை. அப்ப மலைனாலே நமக்கு என்ன இருக்கும்? குளிர் இருக்கும், கண்டிப்பா குளிர் இருக்கும். அடுத்து பனி இருக்கும். அதுதான் அதுக்கான பெரும்பொழுது. நீங்க கூட இப்ப மலை பிரதேசங்கள் எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க? எல்லாருமே போயிருப்பீங்க இல்லையா? இப்ப நம்ம ஊர்லன்னு எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல், ஊட்டி எல்லாருமே ஈஸியா போயிட்டு வர்றது இந்த இடம். அப்போ இதெல்லாம் எதுக்காக நம்ம போறோம்? குளிருக்காக போறோம். இங்க ஹா ரொம்ப வெயிலா இருக்குங்கிறதுக்காக நம்ம குளிருக்காக போறோம் இல்லையா? அதுதான் அழகா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சினாலே மலை, மலைனாலே நமக்கு குளிர் இருக்கும், கண்டிப்பா குளிர் இருக்கும், பனி இருக்கும். ஓகே, மறக்கும் மறக்காது. ஓகே, அடுத்து சிறுபொழுது பாருங்க. சிறுபொழுதுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு டைமிங்லாம் நான் சொல்லியிருக்கேன் போன வீடியோவில், நல்லா பார்த்துங்க. அதுலேருந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்டாக கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ யாமம் எந்த மணி, அதாவது மணி யாமம்னு கொடுத்துட்டு உங்களுக்கு ம நேரத்தை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுக்கான நேரம் தெரிஞ்சாதான் நீங்கள் எழுத முடியும். இப்போ யாமத்தோட நேரம் என்ன? இரவு பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. அது தெரிஞ்சாதான் நீங்கள் எழுத முடியும். அப்போ இதுலேருந்து எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணிடணும். பாருங்க, யாமம் அதாவது தொழில் நடக்கும் நேரம். யாமம்னா என்ன? தொழில் நடக்கும் நேரம். அடுத்து பாருங்க, முல்லை. முல்லைனாலே காடுன்னு சொல்லியிருக்கோம். மலையை தொடர்ந்து வர்றது காடு, முல்லை. இப்போ அதுக்கான பெரும்பொழுது, காடுனாலே மரங்கள் அதிகமா இருக்கும். அப்ப மழை நமக்கு நிறைய இருக்கும். அப்ப அவங்களுக்கான பெரும்பொழுது என்ன? கார்காலம். அவ்வளவுதான். கார் அப்படின்னா என்ன? மழை. கார்னா என்ன? மழை, மழைக்காலம். இப்ப அவங்களுக்கான பெரு சிறுபொழுது மாலை. ஏன் மிஸ் இவங்களுக்கு வந்து மாலை வந்து சிறுபொழுதா இருக்கு, அந்த நேரம் தான் அவங்க தொழில் செய்வாங்களா அப்படின்னா ஆமா. ஏன்னா மேக்சிமம் காட்டு சைடில் இருக்கிறவங்களாம் அதிகமாக வந்து நிறைய விலங்குகள் இருக்கும் இல்லையா? இப்போ அதை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒன்று போனால் இவங்க வேட்டையாட போனாக்கா இவங்கள அவங்க அவங்க வேட்டையாடுவாங்க காட்டில் உள்ளவங்க இல்லையா? அதனால விலங்குகள்லாம் உறங்க போன பிறகுதான் இவங்க போவாங்க. இவங்க என்ன செய்வாங்க? கிழங்கு அகழ்தல், தேன் எடுத்தல், இந்த மாதிரியான தொழில்கள்லாம் அவங்களுக்கு நிறைய இன்னும் நிறைய இருக்கு. அப்போ அவங்களுக்கான நேரம் என்ன? மாலை, விலங்குகள் உறங்க போகும் நேரம் அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுங்க. காடுனா விலங்குகள் இருக்கும். அப்ப அது உறங்க போற நேரத்துல அவங்க அவங்களோட தொழிலை செய்வாங்க. அடுத்து பாருங்க, மருதம். மருதத்திணைனா என்ன? வயலும் வயல் சார்ந்த இடமும். மருதத்திணைனா என்ன? வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்போ அவங்களுக்கு எல்லாமே இருக்குமா? எல்லா காலமும் உண்டு அவங்களுக்கு. இப்போ வந்து நீங்க இப்ப மருதத்திணையில யார் யாரெல்லாம் இருக்கீங்க, குறிஞ்சியில யார் இருக்கீங்க, முல்லையில யார் இருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீன்ஸ் எனக்கு வந்து இந்தந்த திணைகள், நான் இந்த திணையில இருக்கேன், எனக்கு வந்து இந்தந்த காலங்கள்லாம் எங்களுக்கு நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு அதை எழுதணும்.
இப்ப பாருங்க, இப்ப மருதத்திணை. மருதத்திணையில எல்லா காலமும் உண்டு. கார்காலம் உண்டு, குளிர்காலம் உண்டு, முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில், முதுவேனில் எல்லாமே உண்டு நமக்கு. அடுத்து பாருங்க சிறுபொழுது. இப்ப மருதத்திணைக்கான சிறுபொழுது வைகறை. வைகறைனா என்ன மிஸ் அப்படின்னா விடியற்காலை. வைகறைனா என்ன? விடியற்காலை. விடியற்காலைங்கிறது இரண்டு மணி முதல், இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரைமா. அதாவது சூரியன் வந்து வர்றதுக்கு உதிக்கும் முன்னாடியே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் அவங்க முடிச்சு வச்சுருவாங்க. இப்போ மருதம்னா வயல், வயல் சார்ந்த இடம் இல்லையா? அப்போ வயல்ல அந்த வேலையை என்ன செய்வாங்க? விதை விதைத்தல், நாற்று பறித்தல், களை பறித்தல், இந்த மாதிரியான வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு வச்சுருவாங்க. அடுத்து அவங்க வெயில்ல வந்து செய்ய மாட்டாங்களான்னு கேட்காதீங்க, வெயில்ல வந்து வேலை செய்வாங்க. இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரியான வேலையெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டி அந்த சூரியன் உதைக்கும் முன்னே உதிக்கும் முன்னாடியே அவங்க என்ன செய்வாங்க, செஞ்சு வச்சுருவாங்க. அப்போ அதுதான் அவங்களுக்கான நேரம். இந்த வயலுக்கு போய் தண்ணி வைக்கிறது இதெல்லாம் வந்து அந்த விடியற்காலை வைகறை நேரத்தில் செய்வாங்க. அடுத்து நெய்தல். நெய்தல்லையும் நம்ம மருதத்திணையை ஒட்டியே இருக்கிறதால நெய்தலுக்கும் ஆறு காலங்களும் உண்டுமா. பெரும்பொழுதுல ஆறு காலமும் உண்டு. கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில், முதுவேனில், இப்படி ஆறு காலமும் உண்டு. அவங்களுக்கான சிறுபொழுது ஏற்பாடு. ஏற்பாடுனா என்ன, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, கடற்கரை ஓரம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் நேரத்தில், அதாவது சூரியன் மறையும் நேரத்தில் தான் அவங்க வந்து போட் எடுத்துகிட்டு மீன் பிடிக்க போவாங்க. ஆ ஆமாம், போட் எடுத்துகிட்டு மீன் பிடிக்க போவாங்க. அதாவது எல், இது எப்படி மிஸ், அதுக்கு இதுக்கு என்ன மிஸ் சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, எல்னா ஞாயிறுமா, ஞாயிறுனா சூரியன். நான் இதை போன வீடியோவில் நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. சூரியன் மறையும் நேரம், பாடுனா மறையும் நேரம். அதனாலதான் அவங்க வந்து அந்த நேரத்துக்கு அவங்க மீன் பிடிக்க போறதால அவங்களுக்கான சிறு பொழுது ஏற்பாடு. அடுத்து பாலை திணை. பாலைனாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை, இருந்தாலும் சொல்றேன். இப்ப பெரும்பொழுது என்ன, இப்ப பாலைனா என்ன, மணல். அப்ப அவங்களுக்கு அதிகமா என்ன இருக்கும், வெயில் தான் இருக்கும். அவங்களுக்கு ரெண்டு காலமுமே உண்டு, இளவேனிலும் உண்டு, முதுவேனிலும் உண்டு. அடுத்து பின்பனி. எந்த அளவுக்கு வந்து பகல்ல வெயில் அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு இரவுல வந்து குளிர் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்போ அவங்களுக்கான பெரும்பொழுது இளவேனில், முதுவேனில், பின்பனி. சிறுபொழுது நண்பகல். இது வந்து இப்ப இதெல்லாம் வந்து இப்ப அப்போ இதெல்லாம் அவங்க கூறுகளா பிரிச்சாங்களே நம்ம முன்னோர்கள், அப்ப உள்ளதுதான் இப்ப. இப்ப காலங்கள் எல்லாமே நமக்கு மாறி இருக்கு. மழை பெய்யுற காலத்துல வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கிற காலத்துல குளிர் அடிக்குது. ஸோ நான் இது நம்ம முன்னோர்கள் பிரித்தது. அப்ப இப்ப நண்பகல்னா அப்ப வந்து பாலையில வந்து எந்த ஒரு இதுவுமே விவசாயம்லாம் பண்ண முடியாது இல்லையா? அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட தொழில் என்னன்னா ஆஹ் களவாடுதல், அதாவது களவாடுதல்னாக்க வழிபறித்தல், வழிபறித்தல் வழிபறித்தல் நிறை கவர்தல்.
நிறை கவர்தல்.
அப்பெல்லாம் வந்து மாடெல்லாம் மேய்க்க போவாங்க, அந்த மாடை போய் கவர்ந்துட்டு வந்துருவாங்க. அப்புறம் அந்த வழியா வந்து அப்பெல்லாம் பஸ்ஸு இதெல்லாம் கிடையாது இல்லையா, கார்லாம் கிடையாது. அப்போ வழிபோக்காக தான் போவாங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து வழிப்பறி பண்ணுவாங்க. அப்போ அதுக்கான நேரம் நண்பகல். இதெல்லாம் இப்ப நான் சொல்லலை, இப்ப நம்ம முன்னோர்கள் பிரிச்சப்ப இதெல்லாம் அப்படிதான் இருந்துச்சு காலங்கள். சரியா? ஓகேம்மா. இப்ப இது வரைக்கும் நல்லா பாத்துங்க. நல்லா இதுல வந்து எப்படி மிஸ் கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்னா, இப்ப போன வீடியோல உள்ளதையும் நான் உங்களுக்கு எப்படி எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்ப இந்த இதுலயும் வந்து இந்த வகுப்புலையும் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்ப குளிர்காலம் இருக்குன்னு வச்சுங்களேன். குளிர்காலம் குளிர்காலம் உள்ள திணையின் இந்த திணைகள் எவை எவை அப்படின்னு கேட்பாங்க. குளிர்காலம் உள்ள திணைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா எது எதெல்லாம் குளிர்காலத்துல வருது? குறிஞ்சில உண்டு. அடுத்து எதுல வரும்? மருதத்துல உண்டு, நெய்தத்துல உண்டு, அவ்வளவுதான். அப்ப நீங்க அவங்க வந்து ஆப்ஷன் வந்து மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சி, மருதம், நெய்தல் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? நீங்க இது நல்லா படிச்சிருந்தாதான் நீங்க சூஸ் பண்ண முடியும். குறிஞ்சி, மருதம், நெய்தல், இது மூணுத்துலயும் குளிர்காலம் இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்ப இதுதான் சொல்லணும் இல்லை, எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அது மாதிரி சிறு பொழுதும் கேட்பாங்க. இப்ப முல்லை இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப மாலை, முல்லை திணையின் சிறு பொழுது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடுன்னு. அப்ப நீங்க எதை சூஸ் பண்ண முடியும்? மாலை அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணணும். சரியா? இப்ப அடுத்த வகுப்புல ஐவகை திணைக்குரிய கருப்பொருட்கள் பார்ப்போம். கருப்பொருள்னா என்னங்கிறத நான் உங்களுக்கு போன வகுப்புலேயே சொல்லியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு திணைக்குரிய கருப்பொருளை அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.